Radhika, Madurai மாவட்டம் Nagamalai Pudukkottai பகுதியில், அதாவது Madurai யிலிருந்து தேனி செல்லக்கூடிய அந்த சாலையில் இருசக்கர வாகனத்தை இயக்கி வந்த இளைஞர் அதிவேகமாக கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த தனியார் பேருந்து முன்னால் சென்ற வேனை முந்தி சென்ற போது இந்த விபத்தானது தற்போது நடைபெற்றிருக்கிறது. Madurai மாவட்டம் Nagamalai Pudukkottai NGO காலனியைச் சேர்ந்த 19 வயதான துரையரசன் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் இன்று காலை பெட்ரோல் நிரப்பிவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது Madurai தேனி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் Nagamalai Pudukkottai பகுதியில் தேனியிலிருந்து Madurai நோக்கி வந்த தனியார் பேருந்து ஒன்று முன்னால் சென்ற டெம்போ டிராவலர் வேனை முந்த முயன்று அந்த வேனை முந்தி வந்து கொண்டிருந்தது. அப்போது பெட்ரோல் நிரப்பி விட்டு வீட்டிற்கு அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் சென்ற துரையரசன் முன்னால் வந்த அந்த தனியார் பேருந்து மீது அந்த இருசக்கர வாகனத்தின் கட்டுப்பாட்டு வேகத்தினால் கட்டுப்பாட்டை இழந்த அந்த இளைஞர் துரையரசன் முன்னால் சென்ற எதிரே வந்த தனியார் பேருந்து மீது வேகமாக மோதினார். இதில் அவர் நிலை கட்டுப்பாட்டை இழந்த அவர் மோதிய விபத்தில் அவர் தூக்கி வீசப்பட்டார். மேலும் இந்த சம்பவமானது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய 108 ஆம்புலன்ஸ் மூலம் Madurai அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு தற்போது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். படுகாயங்களுடன் Madurai அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய துரையரசன் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த விபத்தினுடைய பரபரப்பு CCTV காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. ராதிகா.
உங்க தகவல்களுக்கு நன்றி அருண்.